வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, சுவாமிஜியோட ஞான களஞ்சியம் தொகுப்பு 1லேருந்து 274வது பாடலாக அருள் சுரங்கம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. சுரங்கம் அப்படின்னாவே உள்ளே போக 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 ஒரு எப்படி சொல்கிறது, மனசுக்கோ இல்லை உடலுக்கோ எதுக்கோ ஒரு நிறைவு கிடைக்கும். அதுலேயே அருள் சுரங்கம் நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்றம் மாற்றம் மாற்றம். வாழ்க்கையில் மனதுக்கு எல்லாத்துக்கும் உயர்வு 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 தான். சரி, எப்படி வரும் அந்த அருள் சுரங்கம், எப்படி நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்றத சுவாமிஜி கொடுத்துருக்காரு. அதை இன்னைக்கு சப்ஜெக்டாக நம்ம பார்க்கலாம். இறை உணர்வும் அறநெறியும் பேராய் பெற்ற எவருக்கும் எண்ணம் சொல் செயல்கள் மூன்றில் மறைபொருளே பொருத்தமுள்ள விளைவாய் தோன்றி மனதுக்கு இன்பம் துன்பம் அமைதி என்னும் நிறைவு தரும் திருவருளின் நடனம் காண்பார். நேர் வழியில் செயல்கள் செய்தே விளைவாய் கொள்வார். குறையேதும் எதனையும் எவரிடம் கேட்டு பெறுவதற்கு குற்றமற்ற குணக்குன்று அருள் சுரங்கம். என்ன சொல்றாரு அப்படின்னா, இறையுணர்வும் அறநெறியும் பேராய் பெற்ற, எப்படி மனவள கலையில வந்த பிறகுதான் தெரியுது, நம்ம தியானம் தவம் செய்ய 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 நம்ம என்ன நடக்குதுங்க, அந்த இறை உணர்வு தன்மையை நம்ம பெற ஆரம்பிக்கிறோம். அப்ப இறை உணர்வு தன்மை பெற பெற நம்மை நாம் தூய்மை செய்து கொள்கிறோம். அப்ப அறநெறியை பற்ற பற்ற என்ன நடக்குதுங்க, தவம் சிறப்பாக வரும். தெரியும், மனவள கலைக்கு இதுக்கு விளக்க சொல்லணும்னு அவசியமே இல்லை. இறைவனும் அறநெறின்றது தான் உண்மை. அப்ப நாம் என்ன பண்ணுவோங்க, அந்த பேரை பெற்ற நாம் எப்படி இருப்போங்க, எவருக்கும் எண்ணம் சொல் செயலில் மூன்றில் மறைபொருளாய் பொருத்தமுலை விளைவாய் தோன்றி. நமக்குள்ள அந்த எண்ணம் சொல் செயல் கரெக்டாக ஆயிடுச்சு அப்படின்னாவே மறைப்பொருளாக இருக்கக்கூடிய இறையாற்றல் நமக்கு என்ன பண்ணுங்க, விளைவாய் தோன்றி மனதுக்கு இன்பம் துன்பம் அமைதி என்னும். மனவளக்கலைக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை தான், மனவளக்கலைக்கு பின் ஒரு வாழ்க்கை தான் இல்லைங்களா? அப்ப மனவளக்கலைக்கு முன் வாழ்க்கையில இன்ப துன்பத்துல மட்டும்தான் நம்ம ஆட்கொண்டு இருந்தோம். அப்ப அதை தாண்டி நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா எதுங்க, அமைதி என்னும் நிறைவு தரும் திருவருளின் நடனம் காண்பார். எப்படி அது? டெய்லி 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 நம்மை நாம் தூய்மை செய்து கொள்கிறோம், நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்கிறோம், மனதை செதுக்கிக் கொள்கிறோம், எண்ணங்களை தூய்மை செய்து கொள்கிறோம். எண்ணங்கள் சரியாகும் பொழுது சொல் சரியாகிறது, செயல் அதுக்கேற்ற விளைவை தருகிறது. வாழ்க்கை என்பது மற்றவர்களுக்காக இல்லைங்க, முதல்ல நமக்காக வாழணும். சுவாமிஜி ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, உடல், உயிர், மனம் மூணு ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். எப்படி? தியானம் பழக பழக தான் தெரியும். ஆரம்பத்தில் யாருக்கும் புடிப்படாது. அப்போ புடிப்பட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நாம் தியானத்தில் ஆழ்ந்து செல்கிறோம். எந்த எண்ணமாக இருக்கட்டும், சொல்லாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், நம்ம ஒருத்தருக்கு சொல்கிறோம் அப்படின்னா அது முதல் பாதிப்பு யாருக்குங்க? முதலில் நமக்கு தான் அந்த பாதிப்பு. அந்த பாதிப்பு நமக்கு கொடுத்துட்டா அடுத்தவங்களுக்கே தரும். அப்போ நமக்கு தேவையா அது? அதுதான் சொல்கிறாரு, மனதுக்கு இன்பம் துன்பம் அமைதி எனும் நிறைவு தரும் திருவருளின் நடனம் காண்பார். உண்மைதானே? எனக்கு ஒரு மகிழ்ச்சியை ஆனந்தத்தை தருது அப்படின்னா நான் வேற எதை தேடணும்? எனக்குள்ளே இருக்கக்கூடிய அமைதியை விட்டுட்டு எனக்கு வேணும் அமைதி, நான் எங்கே போய் தேட முடியும்? I peace of mind, peace of மைண்ட்னா அது வேணுன்றதை எடுத்துருங்க. I want peace, I want peace அப்படின்னா வாண்ட்டை எடுத்துருங்க. My piece, நானே அமைதி தான். தேவையை குறைத்து கொண்டோம் என்றால் வரவு வந்து கொண்டே இருக்கும். எது? ஆனந்தம், அருள் சுரங்கத்திலிருந்து. அதான் சொல்ற, நேர் வழியில் செயல் செய்தே விளைவை கொள்வார். அப்ப நேர் வழியில செல்லக்கூடிய செயல் நமக்குள்ளே வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. எங்கேயும் தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. குறையேதும் எதனை எவரிடம் கேட்டு பெறுவதற்கு? நாங்கள் குறை இருந்தால் தானே கேட்க முடியும். சுவாமிஜி மாதிரி ஒரு மனவளக்கலையில யார் கொடுப்பாங்கன்னா அதான் சொல்ல 3 in 1 doctor அப்படின்னு. உடல் இருக்கு, உயிர் இருக்கான்றது தெரியல, சொன்னப்பறம் தான் தெரியுது. மனசுக்கு ஒரு பயிற்சி. அப்போ என்னோட உடலை சரிப்படுத்துறாரு, மனசை சரிப்படுத்துறாரு, தியானத்தின் மூலமாக மனதை சரிப்படுத்துறாரு, உயிரை வளப்படுத்துகிறார். உயிரின் மூலமாக தான் உடல் நலமாகவும் உயிரின் மூலமாக தான் மனம் வளமாகவும் இருப்பதை என்று கண்டுபிடித்து நாம் என்ன பண்ணுறோங்க, மூன்றும் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருப்பதற்கு நாம் முறையாக ஒரு 1 hour நம்மளுக்காக பயிற்சி எடுத்துக்கணும். மீதி 23 மணி நேரம் நமக்காக இரையாற்றல் கொடுத்துருக்கு. அதை அனுபவித்து அனுபவித்து வாழ்க்கை வாழ்கிறோம். குற்றமற்ற, அதுதான் சொல்ல, குறையேதும் இதை எவரிடம் கேட்டு பெறுவதற்கு. இதை போய் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. கையேந்திரம் அப்படின்னாவே அங்கே நம்மக்கிட்ட இல்லைன்னு தான் அர்த்தம். ஆனால் கொடுக்கக்கூடிய அளவில் இரையாற்றல் நம்மளை பயன்படுத்தி கொள்ளும். நாம் இரையாற்றலாக மாறினால் குற்றமற்ற குணக்குன்று அருள் சுரங்கமே. குற்றமற்ற குணக்குன்று எதுங்க?
இறைவன் கொடுத்த அருள் சுரங்கம். அதான் சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம்னுவாங்க. மாதா பிதாவை காமிச்சாங்க, பிதா குருவை காமிக்கிறாங்க. ஆனால் குரு என்றால் ஆசிரியர் என்ற ஒரு நிலை. அடுத்தது ஞான ஆசிரியராக கூடிய குருவின் வழியில் சென்றோன்னா தான் தெய்வ நிலையை அடைய முடியும் என்று சொல்லி அந்த அருள் சுரங்கம் மனவளக்கலையின் மூலமாக அனைவருக்கும் பகிர்க்கப்படுகிறது. அதை நாமும் அனுபவித்து மற்றவர்களுக்கும் அனுபவித்து வாழ்க்கை சிறப்பாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பு அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் சேவை எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் ஒரு கவிதையோடு சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.